ஆதியாகமும் ஏழாம் அதிகாரம்

சேர்த்துக்கொள் இன்னும் ஏழு நாள் சென்ற பின்பு நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழையை வருஷிக்க பண்ணி நான் உண்டாக்கின ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பூமியின் மேல் இராதபடிக்கு நிக்ரகம் பண்ணுவேன் என்றார் நோவா தனக்கு கட்டளையிட்ட படியெல்லாம் செய்தான் ஜப்பிரளயம் பூமியின் மேல் உண்டான போது நோவா அறுநூறு வயதா இருந்தான் ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனுடனே கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் வேலைக்குள் பிரவேசித்தார்கள் தேவன் நோவாவுக்கு கட்டளையிட்டபடியே சுத்தமான மிருகங்களிலும் சுத்தமல்லாத மிருகங்களிலும் பூமியின் மேல் ஒரு பிராணிகள் எல்லாவற்றிலும் ஆணும் பெண்ணும் ஜோடு ஜோடாக வயதாக வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் நூற்று கண்கள் எல்லாம் பிளந்தன வானத்தின் மதகுகளும் திறகுண்டன நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமடை பெய்தது அன்றைய தினமே நோவாவும் நோவாவின் குமாரராகிய குமாரராகியும் அவர்களுடனே கூட நோவாவின் மனைவியும் அவன் குமாரரின் மூன்று மனைவிகளும் பிரவேசித்தார்கள் அவர்களோடு ஜாதி ஜாதியான சகலவித காட்டு மிருகங்களும் ஜாதி ஜாதியான சகலவித நாட்டு மிருகங்களும் பூமியின் மேல் ஊறுகிற ஜாதி ஜாதியான சகலவித ஊரும் பிராணிகளும் ஜாதி ஜாதியான சகலவித பறவைகளும் பலவிதமான சிறகுகள் உள்ள சகலவித பட்சிகளும் பிரவேசித்தன இப்படியே ஜீவ மாம்ச ஜந்துக்கள் எல்லாம் ஜோடு ஜோடாக நோவாவிடத்தில் வேலைக்குள் பிரவேசித்தன தேவன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே ஆணும் பெண்ணுமாக சகலமித ஜந்துக்களும் உள்ளே பிரவேசித்தன அப்பொழுது கத்தர் உள்ளே விட்டு கதவை அடைத்தார் ஜலப்பிரளயம் நாற்பது நாள் பூமியின் உண்டான போது ஜலம் பெருகி வேலையை கிளம்ப பண்ணிற்று அது பூமிக்கு மேல் மிதந்தது ஜலம் பெருவெள்ளமாகி பூமியின் மேல் மிகவும் பெருகிற்று வேலையானது ஜலத்தின் மேல் மிதந்து கொண்டிருந்தது ஜலம் பூமியின் மேல் மிகவும் அதிகமாய் பெருகினதினால் வானத்தின் கீழ் எங்கும் உள்ள உயர்ந்த மலைகள் எல்லாம் மூடப்பட்டன மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய் பதினைந்தும் உள்ள உயரத்திற்கு ஜலம் பெருகிற்று அப்பொழுது ஜந்துக்கள் ஆகிய பறவைகளும் நாட்டு மிருகங்களும் காட்டு மிருகங்களும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் யாவும் எல்லா நரஜீவன்களும் யாவும் மாண்டன உண்டான எல்லாவற்றிலும் நாசியிலே ஜீவ சுவாசம் உள்ளவைகள் எல்லாம் மாண்டு போயின மனுஷர் முதல் மிருகங்கள் ஊரும் பிராணிகள் ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் பூமியின் மேல் இருந்த உயிருள்ள வஸ்துக்கள் யாவும் அழிந்து அவைகள் பூமியில் இராதபடிக்கு விக்கிரகமாயின நோவாவும் அவனோட பேழையில் இருந்த உயிர்களும் மாத்திரம் காக்கப்பட்டன ஜலம் பூமியின் மேல் நூற்றி ஐம்பது நாள் மிகவும் பிரவாகித்துக் கொண்டிருந்தது